ஆ, நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே. ஆ, இன்று விவாதிக்கப்படுகின்ற
මොකද්ද මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ පොයින්ට් එක?
පොත ගන්නකො මැඩම්, පොත ගන්න එකසිය හතළිස් එකයි.
කියන්න මොකද්ද කියලා.
ආ, පොත අරගන්නකො.
ච- චමිල් මේ
කවුරු හරි පොත දෙන්නකො උඩට.
සවුන්ඩ් එක නෑ, මයික් එක කියලා තියෙන්නේ මගේ.
ඔව් ඉන්නකො.
Alright. Madam, එකසිය හතළිස් එක, the speaker shall be responsible for the management of building, security arrangement and the general administration of the chamber. Madam, මේ කැන්ටිමට කන්න ගියා රතු බත්තුයි අ, මේ හොදියුයි මේවා විතරයි තියෙන්නේ, වෙන මොකුත් කන්න නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මොන මගුල් පාර්ලිමේන්තුව මේක? මේ ද- දෙකමාරට කන්න ගියා කෑම නෑ පාර්ලිමේන්තුවේ.
හරි, ඒක කතානායකතුමාට කියලා අවධානය යොමු කරවන්න.
අතන ඉඳලා කියලා කෑම හදාගන්න. Thank you.
ඔබතුමා කතා කර ඉම්රාන් මහරූප් මන්ත්‍රීතුමා.
හරි, මම කාලය දැන් පටන් ගන්නවා ඇති.
அப்போ நான் சொல்கிறேன், முதலாவது வந்து புத்தகத்தை எடுங்கோண்டு, what is your point of ஆர்டர்னு கேட்குறா. அப்போ நான் சொல்கிறேன், புத்தகத்தை எடுங்கண்டு. அப்புறம் புத்தகத்தை எடுக்கிறா. எடுத்த அப்புறம் நான் சொல்கிறேன், இந்த பில்டிங்கும் ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் பொறுப்பு வந்து ஸ்பீக்கர். ஸோ நான் கேண்டீனுக்கு டெண்டரைக்கு போனான், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை சாப்பிட்றதுக்கு, ரெட் ரைஸும் பருப்பும் கறியும் மட்டும்தான் இருக்குது பார்லிமெண்ட்லன்னு சொல்லி அஹ், அஹ், கொடுக்க நாங்கள் ஓகே அதை பாராளுமன்ற சபாநாயகருடைய கவனத்துக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறா. அஹ், அதுதான் இந்த வீடியோவினுடைய விளக்கம்.
நன்றி ஆ, சபைக்கு தலைமை தாங்கும்.
வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஹ், பத்தொன்பதாம் தேதி அஹ், டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு முக்கியமான ஒரு அமர்வு போய்க்கொண்டிருக்கிறது. அது என்னென்றால், அஹ், இந்த அஹ், எங்களுடைய தித்வா புயல் காரணமாக இவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த உதவிகள் சரியான விடையில் திட்டமிடப்பட்டு செய்யப்படையலை என்பது தொடர்பான இரண்டாவது அஹ், நாள் விவாதம் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைய தினம் இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த விவாதத்தில் முக்கியமாக அஹ், பல ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான விடயம் என்னென்றால், நான் இன்றைக்கு எனக்கு கதைப்பதற்கு அஹ், ஆறு நிமிடம் தரப்பட்டு ஐந்து நிமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு நிமிடம் ஐந்து நிமிடம் ஆக்கப்பட்டு இப்போது நாலு நிமிடம் ஆகும் என்று நினைக்கிறேன். இன்னும் கதைக்கவில்லை. ஸோ அது தொடர்பான வீடியோவை நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். அதுக்கு முன்னம் நன்றைய தினம் வெளியால் போயிட்டு பாராளுமன்றத்துக்கு வந்தது சரியாக ரெண்டு மணி போல், ரெண்டரை போல் மத்தியான சாப்பாடு சாப்பிடுறதுக்காக போனோம். சரியாக ரெண்டு இருபத்தி ரெண்டு போகும்போது.
ஆ, நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே. ஆ, இன்று விவாதிக்கப்படுகின்ற
මොකද්ද මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ පොයින්ට් එක?
පොත ගන්නකො මැඩම්, පොත ගන්න එකසිය හතළිස් එකයි.
කියන්න මොකද්ද කියලා.
ආ, පොත අරගන්නකො.
ච- චමිල් මේ
කවුරු හරි පොත දෙන්නකො උඩට.
මවුන්ට් එක නෑ මයික් එක කියලා තියෙන්නේ මගේ.
ඔව් ඉන්න.
All right. Madam, one forty-one, the speaker shall be responsible for the management of building, security arrangement and the general administration of the chamber. Madam, මේ කැන්ටිමට කණ්ඩ ගියා රතු බත්තුයි මේ හොදියොයි මේවා විතරයි තියෙන්නේ, වෙන මොකුත් කන්න නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මොන මගුල් පාර්ලිමේන්තුව මේක? මේ දෙකමාරට කණ්ඩ ගියා කෑම නෑ පාර්ලිමේන්තුවේ.
හරි, ඒක කතානායකතුමාට කියලා අවධානය යොමු කරවන්න.
කතානායකද කියලා.
போகும்போது அங்கே போனால் அங்கே கேண்டீனில் வந்து இருந்த சாப்பாடு ரெட் ரைஸ், சிவப்பரிசி, பருப்பு, ஒரு கொ கொலை க கொலைக்கறி மட்டும்தான் இன்றைக்கு அங்கே இருந்தது. அதாவது வந்து கொலைக்கறி என்று சொன்னால் ஒரு இலை சாப்பாடு அவ்வளோதான் இருந்தது. அதை விட டெவல் அதுகள் செய்திருந்தது எல்லாமே இல்லை, எல்லாமே டெவல் செய்யப்பட்டிருந்தது. அது ஒன்றுமே இல்லை, எல்லாமே எம்டி. ஸோ நான் எனக்கு டயபெட்டிக், இன்றைக்கு மத்தியானம் சாப்பிடையில, காலமே சாப்பிடையில, மத்தியானம் டேப்லெட் போட்டு கிளிக்லஸ் ஐட்டம் போட்டேன். டாக்டர்ஸை பார்த்தா விளங்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, பார்லிமெண்ட்டில் வந்திருந்தோண்டு வெளியால் போய் சாப்பிட்றேன்டா நீ எங்கேயும் போய் ரோட்டில் நின்று பார்க் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஸோ கேண்டீனில் சாப்பிட்ற சோத்தையும் பருப்பையும் சாப்பிடுவோம்னு சொன்னால் அதுக்கும் வந்து ஒரு ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. ஸோ இங்கே வந்து பிரச்சனை இந்த நாட்டில் மட்டுமில்லை, இங்கே பாராளுமன்றமும் படு மோசமான நிலைமைக்கு தான் இந்த அரசாங்கத்தால் போய்கொண்டிருக்கு. சாப்பிட்றதுக்கு இல்லை. இப்போ சொல்கிறாங்க கேண்டீனில் ஸ்பெஷல் கோர்ஸ் ஒன்று ஓட பண்ணட்டுமா, அது வருமா மாட்டோம். அதாவது வந்து என்ன நாங்கள் ஓட ஓணும் சிக்கன் கோர்ஸ், பீஃப் கோர்ஸ்ன்றா அதை பொறிச்சு ஒன்று தருவாங்க. பீஃப் இல்லைங்க, வெஜிடபிள் கோர்ஸ்ன்றா வெயிட் பண்ணணும். ஸோ பார்லிமெண்ட் கதைக்கிற டைம் எங்கே, வெயிட் பண்ணுற டைம் எங்கே, என்னென்றால் இது அவரில் அவங்கள பிழை இல்லை, கேண்டீனில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு பிழையும் இல்லை. இங்கே பிரச்சனை அரசாங்கத்தின். அரசாங்கம் எங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு நேர சாப்பாட்டுக்கு வேண்டுது நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஒரு நேர சாப்பாட்டுக்கு வேண்டுது நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு பருப்பும் சோறும் கீரையும் சாப்பிட இல்லாத தானே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு. இன்றைக்கு நான் போயிட்டுனா போயிட்டு வந்து போட்டு பிறகு வந்து எங்கள்கிட்ட பார்லிமெண்ட்டில் செக்ஷன் ஒன்று இருக்குது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி டூ. அதில் பாராளுமன்ற சபாநாயகர் தான் இந்த சாப்பாடு தொடர்பாக இது தொடர்பாக பார்க்க வேணும். ஸோ அந்த செக்ஷனில் வந்து நான் கிழிச்சிருக்கிறேன். போன பம்பு பார்லிமெண்ட் கேமத்னே, அதாவது வந்து டயபெட்டிக் போட்டு டயபெட்டிக் மருந்து போட்டு வந்து சாப்பிடுவோம்னு சொன்னால் சாப்பாடும் இல்லாத ஒரு கேவலமான அரசாங்கம். ஸோ இந்த அரசாங்கம் நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய தகரம் போனால் பத்து தர பத்து லட்சம் தரும், வீடு போனால் ஐம்பது லட்சம் தரும், காணியோட போனால் ஒரு கோடி தருமன்று நீங்கள் நினைக்கிறீங்களா? வெக்கமாக இல்லை இந்த அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு பாராளுமன்றத்து. முந்தி இருந்த பாராளுமன்றத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு நான் ஒரு பாடசாலை மாணவனாக இருக்கைக்குள்ள ஒரு தடவை இந்த பார்லிமெண்ட்ல இந்த கீழே உள்ளுக்குள்ள உணர்ந்து காட்டையில கீழே உணர்ந்து போட்டு வெளியில சுற்றி காட்டிட்டு போனோம் ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு. ஸோ அந்த நேரத்தில் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் டிவிஷனில் வந்து போய் சாப்பிடக்கூடிய இருந்தது. அப்போ கூட மெம்பர்ஸ் டிவிஷனில் கூட பயங்கர நல்ல சாப்பாடு இருந்தது. போய் சாப்பிட்றேன்னு சொன்னால் அப்படி ஆசையாக இருக்கும். அப்போ சொல்வார்கள் ஒரு ரூபா கொடுத்தா சாப்பிடலாம், எனக்கு உண்மை போய் தெரியாது, ஒரு ரூபா தான் கழிக்கப்படுகிறது அந்த காலங்காலம். இவங்கள் அரசாங்கம் வந்து அதை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயாக மாற்றி பத்தாக்குறைக்கு அதுக்கு சாப்பாடும் இல்லை. அதில் வந்து நாங்கள் இந்த இவங்களில் பேச தேவையில்லை, யாரை பேச தேவையில்லைன்றா அங்கே இருக்கிற வேலை செய்கிற செஃப் மேரையோ அங்கே சாப்பாடு தாரவங்களையோ பேச தேவையில்லை.
ஏனெண்டா அரசாங்கம் எல்லாத்தையுமே கட் பண்ணுது. இங்கே சாப்பாடுகளுக்கு அது இது வாகன போக்குவரத்து. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இளங்குமரன் எம்பி பிக் பிக்கப்பில் தெரிகிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய சொந்த காசில் தான் ஒரு வெஹிக்கிள் வண்டி ஓடுறோம். ஆகவே இளங்குமரன் எம்பியை ஒரு சொல்லுங்கோ, நாங்கள்லாம் <laughs> எங்களோட இதெல்லாம் சரியான வெக்கம் என்னண்டா, இந்த பாராளுமன்றத்தை கூட ஒழுங்காக நடத்த தெரியாது. ஒழுங்காக நடத்தி கொண்டிருந்தவர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களை இங்கே இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் மாற்றி கேவலப்படுத்தி படு கேவலமான வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. சாப்பிட்றது கூட வழி இல்லை. சில இங்கே நீங்கள் நினைக்கிறீங்க என்றால் பாராளுமன்றத்தில் பெரிய சாப்பாடு இருக்கும், சும்மா அப்படி டேவல் இல்லை. சாதாரணமாக எங்களோட கிரீன் கிராஸில் யூஎஸ் ஹோட்டலில் போய் பாராளுமன்ற சாப்பாட்டை விட நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். இங்கே செஃப் நல்லா, ஆனால் சாமான் இல்லை சமைக்கிறதுக்கு. சாமான் எல்லாத்தையுமே குறைச்சி போட்டு விலையை கூட்டி வச்சு தங்களுக்கு மட்டும் பிக்கப் பண்ணி கொண்டிருக்காங்க. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ என்ன கவலை என்னன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கதைச்சு கொண்டு தான் நான் வரைக்கும் பார்த்து நான் லைவ் பார்த்து கொண்டு வந்தேன். ஸோ அதில் சொல்லி கொண்டிருக்கிறார், இங்கே விபக்ஷையில் ஒருத்தருமே இல்லையாண்டு, எதிர்பக்கத்தில் ஒருத்தருமே இல்லையாண்டு. ஓமண்டா இந்தியா சாப்பாடு முழுக்க திண்டு தீர்த்தே இந்த நாயல் சார் தானே, இந்த நாதாரியல் தான் இந்தியா சாப்பாடு முழுக்க திண்டு தீர்த்தது. அங்கே போனால் சாப்பாடு கூட இல்லை. இப்படி ஒரு கேவலமான ஒரு பாராளுமன்றம் தான் நீங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய ஹைஃபை பாராளுமன்றம் இல்லை. இதை விட சாதாரணமாக பேராதனை யூனிவர்சிட்டியில் இருக்கிற வூஸ் ஹாஸ்பிட்டலில் நீட்டான சாப்பாடு தருவாங்க. வூஸில் கேண்டீனில் நீட்டான சாப்பாடு தருவாங்க. பேராதனை கேண்டீனில் நீட்டான சாப்பாடு தருவாங்க. வெக்கங்கட்ட விடயம். அதைத்தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நான் கதைச்சிருக்கிறேன். ஒரு நிமிஷம், அதாவது வந்து என்னென்றால் உண்மையை சொல்லத்தானே வேணும் பொதுமக்களுக்கு. எங்களுடைய நாடு எப்படி இருக்கிறது, எந்த நிலைமையில் இருக்கின்ற உண்மையை சொல்லத்தானே வேணும் சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் இருக்கும் சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே சாதிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.